ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறோம். ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, இன்னொரு இடத்துல போனா அங்க வேற பிரச்சனை. யோசேப்புக்கு வீட்டுல யாரு பிரச்சனை? போர்த்திபார் வீட்டுல. அப்போ பிரச்சனை இருக்கு. அப்போ அந்த இடத்துல என்ன இருக்குன்னா ஒடுக்கம் இருக்கு. ஆனால் கர்த்தர் அவனை ஒடுக்கம் இல்லாத ஒரு விசாலத்துல வைப்பார் பாருங்க. அதன் பிறகு பிரச்சனைகள் எல்லாம் யோசேப்பால சால்வ் தான் ஆகுதே தவிர, யோசேப்பை கர்த்தர் எங்க கொண்டு வைத்தார் தெரியுமா? ஒடுக்கம் இல்லாத. இந்த பகல் வேளையிலே சிலரோடு கர்த்தர் தீர்க்க தரிசனமாய், ஆமே, நீ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் அங்கே பிரச்சனை, இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் அங்கே பிரச்சனை. உன் பிற்காலம் எப்படி இருக்கும் தெரியுமா? ஒடுக்கம் இல்லாத விசாலத்திலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒரு பிரச்சனையில இருந்து இன்னொரு பிரச்சனை, வார்த்தை அப்படியே எடுத்துக்கொள்ளணும், அப்படியே ஏற்றுக்கொள்ளணும். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் செய்ய நினைத்தது ஒண்ணு, கர்த்தரால மட்டும்தான் அது கூடும். அவர் தான் பார்த்து சொல்ற, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான்ப்பா செபுலோன் நப்தலி இவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இதெல்லாம் கர்த்தர் சித்தமானால் சண்டே கொஞ்சம் கேட்க போறோம். ஆமென். இன்னைக்கு கர்த்தர் பேசும்படி இதுதான், இந்த வார்த்தை தான். உன் தேவனை நீ புரிந்து கொள். அவர் சிறுமைப்பட்டவனை சிறுமை நின்று நீங்களாக்கி விடுவிக்கிறார். அப்படியா? சில சொல்லுவாங்க தெரியுமா, சில இடத்துல சில காரியத்துக்காக சில ஆபீஸ் போகும்போது ஐயோ சில காரியம் குறைவா இருக்கு, முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்ப சொல்லுவாங்க, இன்னார போய் பாருங்க, அவரு இந்த மாதிரிப்பட்டவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுப்பாரு அப்படி சொல்லிட்டு ஒரு ஆளை கைட் பண்ணி கொடுப்பாங்க தெரியுமா. நமக்கு எல்லாத்துக்குமே ஒருத்தர் தான் உண்டு. ஆமென், ஹல்லேலூயா. நானோ கர்த்தாவே உம்மை நம்பியுள்ளே, நீரே என் தேவன் என்று சொன்னே. அநேகர் சொல்வோ ஆனா ஆமென். ஒடுக்கமில்லாத சில பிரச்சனை, ஒரு பிரச்சனையிலிருந்து வெளியே வந்த எப்பாடா முடிஞ்ச இங்க வேற. யோசேப்பு மகிமைப்படுத்தும் காலம் வரும் வரைக்கும் அவன் போற இடத்துல எல்லாம் ஒரு ஒடுக்கம் இருந்து கொண்டே இருந்தது. அதனால் அதுதான் ஒரே லைன்ல பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கும், அவன் விலங்கிடப்பட்டு.